Sri Rangaththu devathaigal நான் சந்தித்த ஜீவிதங்கள். Sri Rangaththu devathaigal நான் சந்தித்த ஜீவிதங்கள். நாதாவும் லீலைகள்,
ரங்க
நாதாவும் லீலைகள்,
ஸ்ரீரங்க
நாதாவும் லீலைகள், நாதாவும் லீலைகள். ஸ்ரீவாசாயிதானா நீதிகள், நாதாவும் லீலைகள். ஸ்ரீவாசாயிதானா நீதிகள், Sri Rangaththu devathaigal. நான் நிஜங்களை தேடினேன், காண காண வாடினேன். நான் நிஜங்களை தேடினேன், காண காண வாடினேன். பால் மனம் மெல்ல மாறினேன், மாய வாழ்வில் தேடினேன். பால் மனம் மெல்ல மாறினேன், மாய வாழ்வில் தேடினேன். நாதாவும் லீலைகள் ஸ்ரீவாசாயிதானா நீதிகள், Sri Rangaththu devathaigal. சகமபனி Sri Rangaththu devathaigal. சமபமகரி சகமபனி Sri Rangaththu devathaigal.
ரங்கு, காஃபி டேபிள்ல வச்சிருக்கேன், சரியான சூட்ல இருக்கு, ஆறிட போறது எடுத்து குடிச்சிடு.
சரி.
பாட்டி, ரங்குவ பாரு, அசப்ல பாக்க அபூர்வ சகோதரர்கள் எம் கே ராதா போலவே இல்ல. எனக்கு என்னமோ சரியாவே படலப்பா. வாத்தியார் பொண்ணு கோந்து வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம ரங்கு தான் வேணுங்க போறா.
ஏ அதே பிரசங்கி, குழந்தை ஒரு நல்ல காரியத்துக்கு போறான், அவனை போய் கேலிங்க கலாட்டம் பண்றியே, பொண்ணா லட்சணமா நடந்துக்கோ.
பாட்டி, நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் பொண்ணுதான், பாக்க லட்சணம் தான். நான் உன் பேத்திங்கிறத மறந்துடாத. அன்னைக்கு கோடி வீட்டு கிச்சா மாமா கூட இல்ல, நான் பாக்குறதுக்கு உன்ன மாதிரியே இருக்கேன்னு சொன்னார் தெரியுமா?
அச்சு, அந்த மாமாட்ட பேச்சு வச்சுக்காத ஏற்கனவே சொல்லியிருக்கணும் இல்லையோ?
நீ ஏன்டா கிச்சாவை கரிச்சு கொட்டுற? பொண்டாட்டி செத்தப்புறம் அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு தேமேன்னு இருக்கான் பாவம்.
அந்த தேமையை பத்தி தேரடி வீதியில கேளு.
ரங்கு, வாத்தியார் பொண்ணு பாவம்டா, எதுக்குடா அந்த கோவிந்து கிறுக்குக்கு கல்யாணம்?
அப்படி எல்லாம் சொல்லாத வச்சு, எது நல்லது எது கெட்டதுன்னு தீர்மானிக்கிற சக்தி அந்த பெருமாளுக்கு மட்டும்தான் உண்டு. நீ போயிட்டு வாடா கண்ணா, வர லேட் ஆகுமா?
அங்க என்ன விருந்தா வைக்கிறான், போயிட்டு உடனே வர வேண்டியதான்.
அங்க போய் தத்து புத்துன்னு ஏதாவது பேசிட்டு இருக்காத, எல்லாம் பெரியவா பாத்துப்பா. அந்த பொண்ணு விதிப்படி என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும், தெரிஞ்சுதா? என்னடி காதுல எதுவும் மாட்டிக்காம மூளையா இருக்க, போய் ஏதாவது மாட்டிக்க.
பாட்டி, இதான் இன்னி fashion, T R Rajakumari style.
ஒரு பெரிய லெக்சரே அடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன மாமி சொல்றேன்?
நான் சொல்ல என்ன இருக்கு தேசிகா, நீங்கள்லாம் பார்த்து செஞ்சேன்னா அது சரியாத்தான் இருக்கும்.
கேவிஆர் சார் இருந்திருந்தா அமக்கலமா நடத்தி இருக்கலாம். பட்டர் ஒருத்தரோட சத்தத்துல நாலு நாலு கல்யாணமா செஞ்சிருக்கலாம்.
இப்ப அவ்வளவு சக்தி இல்ல, அவளுக்கு தெரியுமோ இல்லையோ?
எல்லாம் நான் பாத்துக்கிறேன். கோந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருப்பான். கல்யாணம் ஆனா டோட்டலா சரியாயிடுவான் பாருங்க.
எனக்கு தெரியும் தேசி, அது யாரோ கண்பட்ட வியாதி, நிச்சயமா பைத்தியம் இல்ல.
நீங்க எதுக்கும் ஜானகி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருங்களேன்.
அவகிட்ட என்ன கேக்குறது, நான் சொன்னா சரின்னு சொல்லுவா.
அது தப்பு இல்லையா? இல்ல, கல்யாணம் பண்ணிக்க போறவ அவ, அதான் சொன்ன.
எங்க நிலைமை உனக்கு நல்லா தெரியும் தேசிகா. இன்னும் எத்தனை நாள் நான் உயிரோட இருக்க போறேன்? எட்டு வருஷமா ஆஸ்மால போராடின்னு இருக்கேன். விளையாடி தெரிய வேண்டிய வயசுல ஜானகி தான் தலையில எல்லா பொறுப்புகளையும் அள்ளி போட்டுண்டு அல்லாடின்னு இருக்கா. இப்பவும் என்னால நாலு மனுஷால் மதிக்கிற மாதிரி நகை நட்டு போட்டு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? நான் கண்ணை மூடுறதுக்குள்ள ஜானகி கழுத்துல தாலி ஏறணுங்கிறதா நான் தினமும் பகவான்கிட்ட செய்யற பிரார்த்தனை. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்தீன்னா உனக்கு கோடி புண்ணியம் உண்டு.
ஐயோ மாமி, நீங்க பெரியவா, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. ஏதோ என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன். நீங்க ஜானகி கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டுட்டேன்னா எங்களுக்கு நேரா சம்மதம்னு சொல்லிட்டா நாங்க டைரக்டா கல்யாண காரியத்துல இறங்கிடுவோம் பாருங்க.
ஜானகி, செத்த இங்க வந்துட்டு போ.
என்னம்மா? இதோ வந்துட்டேன்.
யார் வந்திருக்கா தெரியறதா?
தெரியறது.
எதுக்கு வந்திருக்காள்னு தெரியுமா?
அப்பளமோ இலை வடமோ வாங்கிட்டு போக வரல.
கோந்துவை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமானு கேட்க வந்திருக்கா.
வேண்டான்னு சொல்லு ஜானகி, இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லு.
சொல்லுமா.
அம்மா என்ன சொன்னா?
எனக்கு சம்மதம்னு சொல்லிட்டேன். நான் சொன்னா நீ தட்ட மாட்டேங்கிறதையும் தேசிங்கிட்ட சொன்னேன். இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு சொல்றான், அதான் கூப்பிட்டேன்.
ஜானகி,
உன்னை என்ன சொல்லி அழைச்சிட்டு வந்தேன், நீ சொல்லுமா.
இந்த கல்யாணத்துல எங்க அம்மாக்கு ஆத்ம திருப்தி ஏற்படுற பட்சத்துல எனக்கும் சம்மதம் தான்.
வெக்கத்தை பார்த்தேலோன்னு மாமி, எல்லாத்தையும் நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். நாளைக்கு நான் நன்னினம் போறேன், வரத்துக்கு ஒரு மாசம் ஆகும். வந்த உடனே நிச்சயதார்த்தம் வச்சுக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுவோம். ரங்கனே தெரியுமோண்ணோ?
நன்னா கேட்டேன், ரங்கனை தெரியாதா? இவா பாட்டி திவ்ய பிரபந்தம் சொல்றச்சே நாள் பூரா கேட்டுட்டே இருக்கலாமே.
வரேன் மாமி.
தேசி, இந்த குடும்பமே உனக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கும்.
ஐயோ மாமி, நீங்க பெரியவா, இதெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாம் பகவான் செயல். வரட்டுமா?
வாங்கோ.
சச்சா சச்சா, நான் ஒரு மாசம் ஒரே மாசம் ஊர்ல இல்லைங்கிறதுனால இவ்வளவு குழப்பமா? உனக்கு உங்க அம்மா கண்ணன்னு பேரு வச்சிருக்கூடாதுடா, கர்ணன்னு வச்சிருக்கணும். வரவங்களுக்கெல்லாம் வாரி வழங்கி இருக்கியேடா. வாடா ரங்கு, இந்த பையன் கண்ணன் இருக்கானே, இன்னும் நான் பத்து நாள் லேட்டா வந்திருந்தேன்னு வச்சுக்கோ, கடையே காலி பண்ணி மொத்தமா பூட்டி சாவி கூட தானம் கொடுத்திருப்பான். அது என்னடா பத்து நாளா நியூஸ் பேப்பர் கணக்குன்னு எழுதியிருக்க?
கோவிந்தம்மா தான் வந்து பத்து நாளா மலைக்கோட்டையில இருந்து வரப்போ பேப்பர் வாங்கிட்டு சொன்னாங்க.
யாருக்குடா?
கோவிந்த் படிக்கத்தான். கோவிந்த் முன்ன மாதிரி இல்லைண்ணே, ரொம்ப மாறுதல் தெரியுது. சட்டை போட்டுக்கிறான், ஷேவ் பண்ணிக்கிறான், லெட்டர் எழுத கூட விட்டுட்டானே.
பாத்தையாடா ரங்கு, நீ கூட சந்தேகப்பட்டிய இந்த கல்யாணம் சரியா வருமான்னு. எனக்கு தெரியும்டா, கல்யாணங்கிறது ஒரு ரசாயன மாற்றம். வெறும் கல்யாண பேச்ச கோவிந்த பாதி சரி பண்ணிடுத்தோ. நான் மட்டும் அவன்கிட்ட ஒரு மணி நேரம் பேசினேன், அவனை முழுக்க சொஸ்தப்படுத்திடுவேன். கோந்த அம்மா கிட்ட சொல்லி கூடிய சீக்கிரமே இந்த கல்யாண நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லணும். ஏண்டா ரங்கு, நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், நீ வாயே திறக்க மாட்டேங்கிற, நானே பேசிட்டு இருக்கேன்.
நீ என்னைக்குதான் மீதி பேரை பேச விட்டுருக்க தேசி. பாட்டி ஏதோ வாங்கிட்டு சொன்னா, நீ லொடலொடன்னு பேசினதுல என்ன வாங்கிட்டு சொன்னானே மறந்துடுத்து. சரி, நான் வரேன்.
பகவான் ஏதோ பேலன்ஸ் வச்சிருக்கார். ஒருத்தனை டைட் பண்ணா இன்னொருத்தனை லூஸ் பண்ணிடுறார். டே கண்ணா, நான் மறக்கல, மீதி கணக்கை எடு.
நமஸ்காரம் மாமி.
வா தேசி, வாரங்கா, உட்காருங்கோ. என்ன ஒரு மாசமா மாமியாரத்துல விருந்தா? கடையை விட்டுட்டு லேஸ்ல போமாட்டியே.
அதுவா, போன மாசம் அலமேலு என்கிட்ட கோச்சின்ட்டு நல்லிணத்துல இருக்கிற அவ அம்மாத்து கிளம்பி போயிட்டா. நானும் வழக்கமா போறது தானேன்னு பேசாம இருந்துட்டேன். ஒரு நாள் திடீர்னு எனக்கு லெட்டர் போட்டிருந்தா, அதுல இருந்த சமாசாரம் கதி கலங்க வச்சிருத்து.
ஏன் திரும்பியே வரமாட்டேன்னு எழுதியிருந்தாளா?
அப்படி எழுதியிருந்தா தான் நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே. ரெண்டு நாள்ல நான் கிளம்பி போய் அவளை அடிச்சுன்னு வரலன்னா அவ அம்மாவோட இங்க வந்து உட்காந்துரும் எழுதியிருந்தா. இந்த விபரீதத்தை தடுத்து நிறுத்ததான் நானே அடிச்சு பிடிச்சி நல்லின ஓடினேன். போன இடத்துல ஒரு கல்யாணம், அதான் கொஞ்ச நாள் தங்க வேண்டியதாயிடுத்து.
ஆக கூடி அலமும் வந்துட்டா. இருங்கோ, காப்பி கொண்டு வரேன்.
என்ன கோந்து, எப்படி இருக்க? இன்னைக்கு பேப்பர்ல என்ன நியூஸ்?
Usual.
கோந்து, உன் மேல உங்க அம்மாக்கு எவ்வளவு பிரியம் தெரியுமா? உனக்கு கல்யாணம்னு சொன்ன உடனேயே உங்க அம்மாக்கு பத்து வயசு குறைஞ்சா மாதிரி ஆயிடுத்து. படிச்சிட்டு இருக்கான்ல, அதான் கவனிக்கல போல் இருக்கு.
When passion is on the throne, reason is out of doors.
பாத்தியா ரங்கு, ஷேக்ஸ்பியர் எப்படி புட்டு புட்டு வைக்கிறான் பாத்தியா?
Quotation by Henry M. Henry.
நினைச்சேன், நான் அப்பவே நினைச்சேன் ஷேக்ஸ்பியர் இப்படி எசக்கு புசக்காலாம் சொல்ல மாட்டாருன்னு. Henry, M Henry.
என்ன தேசி, கோவிந்த கிட்ட ஏதாவது மாத்தம் தெரியறதா?
மாறுதலா அசத்திட்டான் போங்க. நிச்சயதார்த்த பத்தி பேசலாமோன்னோ?
முதல்ல காப்பி குடிங்கோ, அப்புறமா பேசலாம்.
பாத்தையாடா ரங்கு, இந்த நிச்சயதார்த்தம் எப்படி நடந்ததுன்னு. இந்த தேசி ஒண்ணு நினைச்சான்னா ஓஹோன்னு நடத்தி விடுவான். நீ வேணா பாரு இந்த கல்யாணம் எப்படி நடக்கிறதுன்னு. ஜானகி ரொம்ப கொடுத்து வச்சவடா. கோந்து அம்மா ஜானகிக்கு கொடுத்த நகை டிசைன்ஸ் எல்லாம் பாத்தியா? பிரமாதமா இல்ல? இன்னி ராத்திரி கோந்து பயலுக்கு சில அட்வைஸ் எல்லாம் பண்ணணும். நீ சாரி கிளம்பி வந்துரு, சும்மா அசதி புடுவா. என்ன?
தேசி, எதுக்கு இந்த அமானுஷமான இடத்துல இதெல்லாம் ஏற்பாடு பண்ண?
இதான் ரைட் அட்மாஸ்பியர்.
வந்து அரை மணி நேரம் ஆறுது. எங்க கோவிந்த கூட்டிட்டு வர போன சாரியையும் சேஷுவையும் காணல.
வருவா வருவா, டிஸ்டர்ப் பண்ணாத.
ஆமா, அது என்ன புஸ்தகம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா படிச்சுட்டு இருக்க?
மனோ தத்துவம் மேடு ஈஸிங்கிற புக்கு டாக்டர் கவுண்ட் பிராங்கின்ஸ்டன் எழுதுனது.
இதனால நமக்கு என்ன யூஸ் இருக்கு?
எப்பவுமே நெகட்டிவா பேசாதடா. உன்ன மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கு கூட இதுல ஈஸியான சிகிச்சை இருக்கு. முதல்ல கோந்தை சரி பண்ணிட்டு அப்புறமா உங்ககிட்ட வரேன். வா கோந்து. சாரி, கோந்த அப்படி உட்காரவே.
உட்கார் கோவிந்து.
Nice atmosphere.
<laughs> என்னவோ சொன்னீங்களேடா, நைட்ல விபரீத பரீட்சை வேண்டாம் பகல்ல வச்சுக்கலான்னு. பேஜ் நைன்ல பேரா த்ரீல டாக்டர் பிராங்க் கிளியரா சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அட்மாஸ்பியர்ல தான் சிகிச்சையை ஆரம்பிக்கணும்னு. ம் ஆ போடு. ஆ அதேதான். ஆ அப்படி போடு. ஆ போடு. ஆடு. அப்படிதான் போடு. கோவிந்து, உனக்கும் ஜானகிக்கும் கல்யாணம். ஜானகி, ஜானகி, யார் அந்த ஜானகி? யார் அந்த பெண்? ஜானகி அழகும் இளமையும் ஒருங்கே பெற்றவள். நடையில் அன்னம், அழகில் மயில், குரலில் குயில், பஞ்சவர்ண கிளி. ஆ சர்க்கரை போல் இனிப்பானவள், கற்பூரம் போல் மணப்பவள்.
தேங்காய் எண்ணெய் போல் தெளிவானவள். இந்த அழகு பெட்டகம் உனக்கு கிடைப்பதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்?
ஜானகி, ஜானகி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அன்பே ஜானு, நீ எனக்கு கிடைப்பாயா? ஜானு, என் கண்ணே, என் ஜீவனுள்ள வரைக்கும் உன்னை கண்கலங்காம பாத்துக்கிறேன். நடையில் அன்னமே, அழகில் மயிலே, மலரில் மல்லிகையே, குரலில் குயிலே, நீ எனக்கு கிடைத்தால் காலமெல்லாம் உன்னை கண்கலங்காமல் வைத்து காப்பாற்றுவேன் ஜானகி. ஜானகி, ஜானகி, நீ கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஜானகி, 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 கண்ணே, செல்லம், ஜானகி.
எடா பரதேசி நாயே, இதுக்குதான் உன்ன மாதிரி காஞ்ச பசங்களை பக்கத்துல வச்சு கூடாதுங்கிறது.
சமூகத்தை திருத்த முயற்சி செய்யறதை விட்டுட்டு முதல்ல ஒன்னை திருத்திக்க. Quotation Leo Tolstoy.
ஏண்டா கோந்து, டால்ஸ்டாய் இப்படி இல்லாம தமிழ்ல சொன்னாரு?
தேசி, உனக்கு இங்கிலீஷ் சரியா புரியாதுன்னு தமிழ்ல மொழிபெயர்த்து சொல்றான்னு நினைக்கிறேன்.
சமயம் பார்த்து கழுத்தை அறுத்து புடுவேலே. இப்ப அதுவாடா பிரச்சனை? கோந்து கண்ணா, கோந்து கண்ணா, ஜானகி ரொம்ப நல்ல பொண்ணுடா, அழகானவ. அவளை நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னா உனக்கு பிடிச்சிருக்கிற
பைத்தியம்.
சீ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. யார் சொன்னது?
ஜானகி.
ஆமா ஜானகி.
அழகு.
ஆமா அழகு.
பைத்தியம்.
ஆமா பைத்தியம். என்னாச்சு இவனுக்கு? கோந்து, டேய், யாரா சொன்னது உனக்கு பைத்தியம்னு? உனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லடா. எங்கடா வச்ச, எங்கடா வச்ச அந்த புஸ்தகத்தை? சீக்கிரம் கொண்டு வாங்கடா அந்த புஸ்தகத்தை. ஐயோ, மறுபடியும் கோந்து என்னவா ஆயிடுச்சுடா. கோந்து, கோந்து, ஐயோ, இப்ப நான் என்ன பண்றதுன்னு எனக்கு புரியலையே. ஐயோ, ஏ ரங்கு, சாரி, கோந்த பாருங்கடா. டேய் டேய், அவனுக்கு பல்லு வேற கிட்டுற மாதிரி இருக்குடா. டேய், சீக்கிரமா போய் குச்சி கொண்டு வாங்கடா. என்னடா மச மச நிக்கிறீங்க? டேய், சீக்கிரம் வாங்கடா. ஐயோ கோந்து, கோந்து, டேய், என்ன பாருடா. ஐயோ, ரத்தம் வேற வருது, என்ன பண்றதுன்னு எனக்கு புரியலையே. சீக்கிரம்டா, சீக்கிரம்டா, என்ன நடக்க போறதுன்னு தெரியலையே. ஆண்டவா. ஐயோ ஐயோ, கோந்து, டேய் டேய் கோந்து, கோந்து, ஐயோ.
இதோ பாருங்க மாமி, கோந்துக்கு மறுபடியும் இப்படி ஆயிடுத்தேன்னு வருத்தப்படாதீங்க. முன்ன யோசிச்ச பிரகாரமே அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடுங்க. தை முதல் முகூர்த்தம் மாற வேண்டாம். அவனுக்கு சாந்தி முகூர்த்தம் அது இதுன்னு ஆயிடுத்துன்னா அவன் முழுக்க குணமாயிடுவான் பாருங்க.
வேண்டாம் தேசி, கோவிந்து குணமா வாங்குற நம்பிக்கை நேக்கு போயிடுது. அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு அந்த பொண்ணோட வாழ்க்கையும் பாழாக்க நான் விரும்பல. நான் ஒருத்தி படுற துன்பம் போறாதா? அப்புறம் நான் கொடுத்த நகை நட்டெல்லாம் அந்த பொண்ணுண்டியே இருக்கட்டும். கேவியராத்து மாமிட்ட சொல்லி அந்த பொண்ணுக்கு நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுங்க. கல்யாணத்துக்கான செலவெல்லாம் நானே ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க.
கோவிந்துவுக்கு நிஜமாகவே பைத்தியம்தானா? இல்லை ஜானகியை கல்யாண இக்கட்டிலிருந்து காப்பாற்ற நினைத்தானா? இந்த நிஜம் யாருக்கும் தெரியப்போவதில்லை. அவனுக்கும் அவன் தினம் கடிதம் எழுதும் கடவுளுக்கும் தவிர.